தீபாவளி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஸோ அன்றைக்கி வந்து விஜய் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி வீடை வாங்கணும் அப்படின்னா நாங்கள் காவேரி பேர்லேயே அந்த வீடை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சாரதா சந்தோஷப்படுறாங்க. யார் பேர்லேயும் இருந்தால் அந்த வீடை வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. காவேரி பேரில் இருந்துச்சுன்னா நம்ம எப்போ வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலாம், அது நம்ம வீடு மாதிரி தான் அப்படின்னா, ஆமாம் அத்தை, பேர் மட்டும் தான் மாறி இருக்கும், மற்றபடி அது எல் அது வந்து உங்கள் எல்லார் வீடு தான், நீங்கள் எப்போ வேணால் வரலாம், தங்கலாம், போகலான்னு சொல்லுவார். ஸோ இப்போ வந்து எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொன்ன உடனே அதிர்ச்சியாகிறாரு. ஒரு பக்கம் வந்து விஜய்க்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பார்க்குறாரு, காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்டி இப்படி சொல்கிற அப்படின்னு சாரதா வந்து சொன்ன உடனே, ஆமாம் எனக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு விஷயத்த சொல்ல ஏன் அப்படின்னு உடனே, இல்லை மற்றவங்கன்னா வந்து கரெக்டான ரேட்டு பேசி கொடுக்கலாம், சொந்தக்காரங்க அப்படிங்கும் போது இவங்க கம்மி ரேட்டுக்கு தானே வாங்குவாங்க, எங்களுக்கு காசு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கங்கா. அப்போ வந்து இல்லை சிஸ்டர், அங்கே தான் நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, மற்றவங்க வாங்குறத விட கூட தான் கொடுத்து வாங்குவேனே தவிர குறைச்சி வந்து நான் வாங்க மாட்டேன், இன்றைக்கி லேண்ட் வேல்யூ எதுவோ அதை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து விஜய் சொல்லும்போது, என்னடி தம்பிக்கிட்ட பேசுகிற அப்படின்னு சாரதா திட்டுறாங்கம்மா, காசுக்காக தானமா விற்கிறோம், சும்மா அவன் விற்கிறோம் அப்பா கட்டின வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் வந்து சொல்ல, பரவாயில்ல அத்தை விடுங்க, கரெக்டாக தானே கேட்குறாங்க, யாராக இருந்தாலும் அப்படி தானே கேட்பாங்க, காசு தேவை அப்படிங்கிறப்ப வீடு விற்கிறப்போ இதெல்லாம் வந்து கேட்க தானே செய்வாங்க அப்படின்னா உங்கள் பெருந்தன்மை தம்பி அப்படின்னா, இவ தொல்லை தாங்க முடியாமல் தான் என் பேரன் போயிட்டு அங்கே கிடக்குறான் வெளிநாட்டில் அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போது உங்களுக்கு ஓகே தானே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ ஓகே தான் அப்படின்றாங்க கங்கா. இருந்தாலும் வந்து கங்காவுக்கு காவேரி பேருந்து வீடு மாறுறது வந்து பிடிக்கல, பொறாமையில் வந்து பொங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, கங்கா ஏன் இப்படி மாறிட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயோடு சேர்ந்து. அதுக்கு என்ன பண்ண முடியும், விடு காவேரி, சரி எப்போ நம்ம கொடைக்கானல் கிளம்பலாம் அப்படின்னோன்னா, கொடைக்கானலா, எதுக்கு கொடைக்கானல் அப்படின்னு, என்ன இப்படி பேசுகிற, உன் பேரில் வீடை மாற்றணும்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, ப்ராசஸ் இருக்குது, செய்ய வேண்டாமா, வா கிளம்பலாம், தாத்தா கூட சொன்ன மாதிரி எத்தனை பேருக்கு கனவு தெரியுமா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் ஒரு வீடு அப்படிங்கிறது, நமக்குன்னு ஒரு வீடு, அதுவும் உங்கள் அப்பா கட்டின வீடு, என்ன சொல்கிற அப்படின்னா, ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, இந்த மாதிரி கொடைக்கானல் போகணும் அப்படின்னாலே நான் சந்தோஷப்பட்டுருவேன், அதுலேயே நம்ம வீட்டுக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து சாரதா ஏன் தான் கங்கா அப்படி மாறிட்டான்னு தெரியலன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்கமிங்கில் வந்து கண்டிப்பாக இதை பற்றி யமுனா அண்ட் கங்கா பேசுவாங்க, எப்படி அவ பேரில் மாற்றலாம், பணக்காரனாக கட்டிட்டு இந்த வீடே பாரு எப்படி வாங்கிட்டான்னு சொல்லி பேசுவாங்க. இதெல்லாம் தான் அப்கமிங் சீக்வன்ஸில் வரப்போகுது. இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.